சினிமா நடிகர் ஆர். எஸ். மனோகர். ஆர். எஸ். மனோகர் என்றாலே ஒரு சிறப்பான நடிகர். எம்ஜி ராமச்சந்திரன் கூட அவர் நடித்துள்ளார். அவர் ஒரு நாடகத்தை தயாரித்து அவர் அரங்கேற்றினார். அதன் பெயர் சாணக்கிய சபதம். அது சென்னையிலே முதலில் நடந்தது. பிறகு பல இடங்களில் அது நடத்தப்பட்டது. சாணக்கிய சபதம் அதாவது அந்த குப்தர் காலத்தை வீழ்த்தியது அந்த சாணக்கியன்தான். தான் வெல்ல வேண்டும் என்றால் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் சென்று சூழ்ச்சி செய்து வெற்றி காண்பதுதான் சாணக்கிய சபதம். எப்படியும் அவர்களை, அந்த அரசர்களை, குப்தர்களை பழிவாங்குவது, ஆட்சியிலிருந்து அகற்றுவது என்பதுதான். அந்த ஆர். எஸ். மனோகர் அவருடைய அந்த நாடகத்திலும் இது போன்ற காட்சிகள்தான் அமைந்திருக்கும். நானும் பார்த்திருக்கிறேன் என்று ஞாபகம் இருக்கிறது. இதை எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், இந்த மகாபாரதத்திலே சகுனி பாத்திரமும் இந்த சாணக்கிய பாத்திரமும் ஒன்றுதான். எப்படியாவது அந்த பஞ்ச பாண்டவர்களை வெற்றி காண வேண்டும் என்பதற்காக பல சூழ்ச்சிகள், ஒன்றல்ல ரெண்டல்ல, அடுக்கடுக்கடுக்காக சூழ்ச்சிகள் செய்து கொண்டே வருவார்கள். ஏற காரணம் அவனுக்கு துணையாக இருந்தது துரியோதனன் மற்றும் அவனுடைய 100 தமையன் தம்பிமார்கள், அவன் மாமா. அதனால்தான் அவர்கள் வெற்றி பெறவே இல்லை. கடைசி வரை வெற்றி பெறவே இல்லை. பஞ்சபாண்டவர்கள் தான் வென்றார். இதெல்லாம் கதைதான், நிஜமானது அல்ல. ஆனால் இந்த சாணக்கிய சபதம் என்பது உண்மையிலே நடந்தது. இவர்களெல்லாம், குப்தர்களை எல்லாம் வீழ்த்தி இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அதன் பிறகு நந்திவர்மன் வந்தார். நந்தி, நந்தன், அது அந்த ஒரு காலம் வேற, அடுத்தபடியாக வந்தது. இதெல்லாம் என் ஞாபகத்திலிருந்து சொல்லுகிறேன். காரணம் இதுதான் சூழ்ச்சி. இன்றும் நமது இந்திய பாராளுமன்றத்தில் பல சாணக்கியர்கள் இருக்கிறார்கள், பிரதமர் முதற்கொண்டு. எப்படியாவது தமிழ்நாட்டையும் ஆந்திராவையும் கேரளாவையும் மேற்கு வங்கத்தையும் வீழ்த்திவிட வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். நிதி கொடுப்பதில்லை, தடை போடுவது. இப்படித்தான் இந்த சாணக்கிய தந்திரமே நடந்து வருகிறது. அதையெல்லாம் வெற்றி காண்பது நமது முதல்வர் அவர்கள், மம்தா பானர்ஜி அவர்கள், எங்கே இருக்கிற கேரள முதல்வர். ஆந்திரா கொஞ்சம் மாறிவிட்டார்கள், விட்டுவிடுவோம். எனவே இந்த சாணக்கிய சபதம் இன்றளவும் இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. ஆனால் அதெல்லாம் முறியடிக்கப்படுகிறது இந்த தமிழ்நாட்டில் தமிழருடைய முதல்வரால். மதிநுட்பத்துடன் கையாள்கிறார்கள். நான் ஊழியன் அல்ல, உறுப்பினனும் அல்ல. இருந்தாலும் இந்த உலக அரசியல், இந்திய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் எல்லாவற்றையும் பார்த்து நான் வியக்கிறேன். பாராளுமன்றத்தில் அல்ல, சட்டசபையில் இன்று பேசியது என்ன அருமையான பேச்சு. முழுக்களும் நான் கேட்டேன், நன்றாக இருந்தது. எனவே இந்த சாணக்கியர்களுடைய சபதம் எல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலே கீழே விழுந்துவிடும், புதைத்து விடுவோம். அவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் தரையிலே போட்டு மூடிவிடுவோம். அதுதான் என்னுடைய கருத்து.